அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு jathagam வந்து நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த jathagam தான். என்ன தொழிலில் இருக்கிறாரு, இப்போ எதனால கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சில நுணுக்கமான விஷயங்களை பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் வலுத்திருந்ததுன்னா தந்தை வந்து நல்ல சவுண்டு பாட்டி வலுவான நபராக வந்து இருப்பாருங்க. அரசியல், அரசாங்கம், தந்தை இவங்க மூலியமாக நன்மை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. சூரியனுடைய துறைகள் வந்து மின்சாரத்துறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாரம், அரசு, அரசியல், உயர் பதவிகள், பெரிய மனித தன்மை, தாமிரம் சொல்கிறாங்களோ அது கூட வந்து அவருடைய இதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோலார், சூரிய ஒளியிலிருந்து எடுக்கக்கூடிய மின்சாரம், இந்த மாதிரி வந்து அமைப்புகள் வரும். சூரியன் வந்து பாவத்துவம் அடைஞ்சு கொஞ்சம் குறைந்த அளவு சுபத்துவத்தில் இருக்கும்போது நெருப்பு தொழில்கள் கூட வந்து ஒருத்தங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு. பொதுவாக சூரியன் வந்து வலுத்திருக்கிறது வந்து தன்னம்பிக்கையை வந்து கொடுத்துருங்க. இந்த ஜாதகத்தை நான் போட சொல்கிறேன். அதில் டிகிரி அமைப்பு மற்ற எல்லா விஷயங்களும் நம்ம வழக்கம் போல் கொடுப்போம்ல, அதே மாதிரி வந்து நான் கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் வந்து அதில் போய் பார்த்துக்கோங்க. லக்னம் மீன லக்னம், ராசி தனுசு ராசி, உத்திராடம் 1ஆம் பாதம், ஆணி மூலம் சொல்லக்கூடிய பௌர்ணமிக்கு வந்து அடுத்த நாள் பிறந்த jathagam. நல்ல jathagam தாங்க. இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் சனி தொடர்பில் இருந்தாலும் பெரிய நெகட்டிவ் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சனிக்கு வந்து சுபத்துவ அமைப்புகளில் இருப்பார், கொஞ்சம் பிடிவாதமான நபராக இருப்பார். லக்ன வலுவை கொஞ்சம் சனி குறைப்பாருங்க. அதுக்குன்னு சொல்லி கோடீஸ்வரன் இல்லாமல் ஆயிடுவாரா? ஆக மாட்டார். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா 1, 5, 9 வலுத்திருக்கும். 1ஆம் வீடு, 5ஆம் வீடு, 9ஆம் இடம், இந்த அதிபதிகள்லாம் வலுத்திருப்பாங்க. 5ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து அந்த வீட்டை வந்து வலுப்படுத்துவார். அதே நேரத்தில் சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் கூட 2 இயற்கை சுபர்கள் வந்து அந்த வீட்டில் வந்து இருப்பாங்க. புதனும் தனி புதனும் சுக்கிரனும் இருப்பாங்க. அப்படியே 5ஆம் அதிபதி பௌர்ணமி சந்திரனா இருப்பார். அப்படியே 9ஆம் இடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு எந்த நெகட்டிவ் பார்வைகள் இல்லைன்னா கூட 9ஆம் அதிபதி குருவுடைய தொடர்புல இருப்பார். லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு 6ஆம் இடத்துல மறைஞ்சு இருந்தால் கூட அவருக்கு பிடித்த நட்பு வீட்டில், அதிநட்பு வீட்டில் இருப்பார். உபய லக்னத்துல ஒருத்தர் பிறந்து, குறிப்பா மீன லக்னத்துல ஒருத்தர் பிறந்து அவர் லக்னாதிபதி உச்சம் அடைவதை விட அதிநட்பு வீட்டில் 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு. அந்த அமைப்புல வந்து இது வந்து நல்லது தாங்க. 2, 10, 6 அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த முக்கோணம் வந்து குருவுடைய திசையில செயல்படும். நல்ல அமைப்பு தாங்க. 12ஆம் இடத்தோட தொடர்புல இருக்கிறார்ல, என்ன செய்வார்? 12ஆம் இடத்துல தொடர்புல இருக்கிறதுனால பிறந்த ஊரை விட்டு தள்ளி பிழைக்க வைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். இவர் வந்து டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறாரு. டிரான்ஸ்போர்ட் தொழிலுக்கு என்ன இருக்கணும்? இயங்கிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த 12ஆம் இடம் வந்து சுபத்துவமா இருக்கணும்ல. அந்த இயக்கத்தை குடிக்கக்கூடிய 12ஆம் இடம், 12ஆம் இடம் சுபத்துவமா இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட், இதுக்கெல்லாம் வந்து 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கணும். சந்திரன் சுபத்துவமாக இருக்கணும், சனி சுபத்துவமாக இருக்கணும். இவருக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன், சனி, 12ஆம் வீடு எல்லாமே வந்து சுபத்துவமாக இருக்கும். குருவுடைய பார்வையில சந்திரனும் 12ஆம் வீடு சுபத்துவமாக இருக்கணும். சுக்கிரனுடைய பார்வையில ஆட்சி பெற்ற சனி சுபத்துவமாக இருக்கணும். இந்த கனரக வாகனத்தை இயக்கிறதுக்கு சனியின் சுபத்துவம் தேவை. அந்த அடிப்படையில் வந்து இவருடைய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி எல்லா கிரகங்களும் சுபத்துவமாக தான் இருக்குது. ஆனால் கொடுத்த பிரச்சனை, கொடுத்த பணம் வந்து வசூலாகலை, இப்போ கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. என்ன காலகட்டத்தில் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி அமைப்புகள் தானே காரணம். ஜாதகம் வலுவான ஜாதகம், 9ஆம் அதிபதி, 9ஆம் வீடு, தந்தை காரகன் எல்லாமே வலுத்து இருக்குது. அப்போ இவருடைய அப்பா செல்வாக்கான நபராக இருப்பார்ல, கண்டிப்பாக செல்வாக்கான நபர் இருப்பார். சூரியன் சுபத்துவமாக இருக்கிறதுனால தந்தை தொழில், இந்த தந்தை தொழில் சூரியன் எப்படி சுபத்துவம், நேரடியா சந்திரனுடைய பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில நட்பு வீட்டில் உட்காந்துருக்கிறார்ல, அப்போ தந்தையுடைய தொழில் இவருக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லும் போது என்னுடைய தந்தை தொழில் தாங்க இந்த டிரான்ஸ்போர்ட், அவருடைய தொழிலில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னாரு. சூரியனுடைய சுபத்துவம், சிம்மமும் சுபத்துவம், சிம்மாதிபதியும் சுபத்துவம். அரசியல் ரீதியாவோ இல்லை நீங்க வந்து டிரான்ஸ்போர்ட்ல இருக்கீங்களா, இதுலயே வந்து தலைவர் பதவியா நீங்க இருக்கணுமே அப்படின்னு கேட்கும் போது என்னுடைய அப்பா இப்போ அதில் இருக்கிறாருங்க அப்படின்னாரு. உங்களுக்கும் அது உண்டுங்க. அப்பாவுக்கு அப்புறம் வந்து அவருடைய பிஸ்னஸ்ல இருக்கிற மாதிரி அவருடைய செல்வாக்கு, அவர் எந்தெந்த இதுலலாம் தலைவராக இருக்காரோ அந்த அமைப்புகள் உங்களுக்கு வந்து படிப்படியாக வரும் சூரியனுடைய சுபத்துவத்தின் காரணமா அப்படிங்கிறத வந்து நான் அவருக்கு சொன்னேன். இப்போ இவருக்கு எதனால வந்து இப்போ கொடுத்த பணம் கொஞ்சம் வசூலாகிறதுக்கு தாமதம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் தாமதம் ஆகுது? இவருக்கு ராகு தசை நடந்துட்டு இருக்கு. தசை வந்து ராகு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. ராகு உபஜயஸ்தானத்துல அமர்றது நல்லதுதான். குருவுடைய வீட்டுல குருவுடைய தொடர்புல இருக்கிறது எல்லாமே ஓகே. குருவுடைய வீட்டுல இருக்கிறாரு, குருவுடைய பார்வையில இருக்கிறாரு, அந்த அமைப்புல ஓகே. ஆனா அந்த நெருக்கமான டிகிரி பார்வையில இருந்தாருன்னா நல்ல அமைப்பா இருக்கும். இது கொஞ்சம் 13 டிகிரி விலகிய பார்வை அமைப்பு தான். அடுத்து புத்திக்கு வந்துடணும். புத்திக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ராகு திசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்குங்க. இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, மாரகாதிபதி, கேந்திராதிபதி அப்படிலாம் எடுத்துக்கிட வேண்டாம். இயல்பா அவர் வந்து ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல தான் இருக்கிறார். இருந்தாலும் நெருக்கமான டிகிரி அமைப்புகள்ல ஒரே நேரத்தில் சனி செவ்வாய் தொடர்பை வந்து நெருக்கமான டிகிரி அமைப்புல பாவத்துவமா இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்துடைய படிநிலைகளை உறுதி பண்றது ஒரு பௌர்ணமி சந்திரன் வீட்டில் இருக்கிறதும் பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கிறது. இந்த ரெண்டுமே இல்லைன்னா இன்னும் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். சனி செவ்வாய் தொடர்புல இருக்கிறதுனால இப்போ ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்குறாரு. தசாநாதனுக்கு 8ல மறைஞ்சிருக்காரு, சஷ்டாஷ்டக அமைப்புல இருக்கிறாரு. அதனால ராகு திசையில புதன் புத்தி முடிஞ்சு இப்ப ராகு திசையில கேது புத்தி ஆரம்பிச்சிருக்குது. அடுத்து ராகு திசையில இந்த லக்னத்துக்கு வரக்கூடாத அட்டமாதிபதி சுக்கிர புத்தி விலகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதுக்கப்புறம் வர்ற சூரிய புத்தி இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாகவே இருந்தால் கூட அவர் சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறதுனாலையும் இந்த லக்னத்துக்கு நண்பர், இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி வரக்கூடிய குருவுக்கு நண்பர்ங்கிற முறையில வந்து அவர் நெகட்டிவ் அமைப்புகள்ல இல்லாம இருக்கிறதுனால சூரிய புத்தியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வந்து இவருக்கு வந்து கொடுத்த பணம்லாம் வசூலாயிரும். நல்லா தான் இருப்பாரு. ஜாதகத்தை பார்த்தாலே வந்து நீங்க கஷ்டப்படாத ஆள் தாங்க. அதே மாதிரி வந்து இனிமேலும் கஷ்டப்பட மாட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை முடிஞ்சதுக்கப்புறம் குரு தசை வருது.
10ஆம் வீடு, 2ஆம் வீடு, 6ஆம் வீடு, அதாவது அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த முக்கோணம் செயல்படும். தொழில் செய்தோ வேலை செய்தோ, இவர் வந்து தொழில் தான் செய்வார், வேலைலாம் செய்ய மாட்டாரு. தொழில் செஞ்சு தனத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால நகர் மூலியமாகவோ, நகர்தல் மூலியமாகவோ, இடமாற்றம் மூலியமாகவோ, அதுக்கப்புறம் பயணம் செய்யறது மூலியமாகவோ, டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ இவருக்கு வந்து கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி கூட அந்த 12ஆம் இடத்து தொழில்கள் தான். இதெல்லாம் நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து சூரியனுடைய சுபத்துவத்தினால நீங்க தந்தைக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான பதவிகள் அவங்க சங்கத்திலேயோ, அப்படி இல்லைன்னா அந்த இது இருக்குல்ல லாரி சார்ந்த ஓட்டுநர் சங்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, லாரியோடைய அந்த முதலாளிகள் சங்கம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி இதில் வந்து ஒரு தலைமை பொறுப்பு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். குழந்தை வந்து உண்டாங்க, ஒரு குழந்தை இருக்கு, இன்னொரு குழந்தை எப்போனாரு. இந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து மூத்த குழந்தை இருக்குதுல்ல, ஏற்கனவே பிறந்த குழந்தைகளுடைய 3ஆம் வீடு எப்படி இருக்குது, ஏன்னா அதுக்கு இளைய சகோதரம்ல, அந்த 3ஆம் வீடு பாதிப்புக்குள்ளா இருக்குதா, சகோதர காரகனான செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்காரா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு அது சார்ந்த கிரகத்துடைய தசாபுத்திகள் எதுவும் நடப்புல இருக்குதா, இதை பார்க்கணும். கணவனுடைய ஜாதகம் மாதிரி மனைவியுடைய ஜாதகத்தையும் பார்த்து தாங்க பலன் சொல்லணும். உங்களுடைய ஒரு நபருடைய ஜாதகத்தை மட்டும் வச்சு பார்க்கும் பொழுது ராகு தசை சுக்கிர புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புல இருந்தா கூட இந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல குருவுடைய வீட்டில் உள்ள ராகு, 5ஆம் வீட்டில் பௌர்ணமி சந்திரன் வீட்டில் உள்ள சுக்கிரன், அந்த அமைப்புகளில் ஒரு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொன்னேன். ஏன்னா குழந்தைன்னு வந்தும்போது ரெண்டு பேர்த்தையும் பார்க்கணுங்க. உங்களுடைய ஜாதக அடிப்படையில் வந்து நான் இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்கிறேன் அப்படின்னு வந்து அவருக்கு நான் விளக்கம் கொடுத்தேன். இந்த ஜாதகத்தை வந்து இன்னைக்கு உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டேன், எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குற வகையில் ஏதாவது வித்தியாசமான ஜாதகங்கள் வந்து என்கிட்ட கன்சல்டிங் வரும்போது நான் கண்டிப்பாக வந்து உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.